மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ண அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமானா ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில் இந்த வாரம் இருக்குது. ஏதாவது இந்த வாரம் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், இதுக்கு முன்னாடி லேட் ஆகிட்டுருக்கு, கடன் கிடைக்கல, டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு நீங்கள் கேட்ட இடத்துலேருந்து பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. ஒருவேளை என்ன காரணத்துக்காக நீங்கள் லோன் வாங்குறீங்களோ, கடன் வாங்குறீங்களோ, அந்த காரண காரியங்கள் அத்தனையுமே ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. அதே உங்களுடைய ஆறாம் இடத்துல குரு இருக்கிறது, ராகுவோட இருக்கிறது. யாருக்கெல்லாம் உடம்புல கட்டி இருக்குது, கேன்சர் இருக்குது, ஸ்கின் டிசீஸ் இருக்குது, அலர்ஜி இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை பாருங்கள். ஸோ அது இல்லாமல் எனக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கு வருமானங்கள் பெரிய லெவலில் உண்டு, செலவுகள் அதை காட்ட ரெண்டு மடங்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமானா ட்ரை பண்ணுங்கள். ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு நன்மையாக முடிவதற்கான வாய்ப்பு, நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக வர்றதுக்கான சூழ்நிலைகள், நீங்கள் எடுத்த காரியங்கள் நற்பலன்களாக நடப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. பட் அதே சமயத்தில் இந்த வாரம் உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி வக்கரகதியில் இருக்கிறது. ஃபஸ்ட்டு நீங்கள் சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. சனி அப்படின்னாலே காலதாமதம்னு அர்த்தம், டிலேன்னு அர்த்தம். அதுக்கு இடம் கொடுக்காம எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் வேகமாக மூவ் ஆகிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல. பிஸ்னஸில் ஓரளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னா பரவாயில்லாமல் இருக்குது. யாரெல்லாம் வேலையில் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட்டோ, போனஸோ, இன்சென்டிவோ, அரியர்ஸோ, ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த வாரம் கிடைக்கும். ஆக வேலையில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாரமாக இந்த வாரம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது நல்ல வேலை ஆட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் ஏதாவது நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்க அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. பட் இந்த வாரத்தில் நீங்கள் முருகனையும் குறிப்பாக அம்பாளையும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.